இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ்ச்சேவை இரண்டு. பொங்கும் பூம்புனல்.
ஒரு குட்டி பையன் இருக்கான்.
ஆ.
இந்த குட்டி பையனுக்கு தம்பி he finds தம்பி அடாப்டட் ஆன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த குட்டி பையன் அழுக அழுகுறான். ஓ, என்னோட தம்பி அடாப்டடா, என்னோட தம்பி உண்மை தம்பி இல்லை, அது அவன் அழுகுறான்.
ம்.
அப்பா அம்மா சொல்றாங்க, ஓகே சரி சரி, இது இதெல்லாம் பேச மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த குட்டி பையன் பெருசா பையன், இந்த பெருச பையன் இவ்வளோ இயர்ஸ்க்கு அந்த அடாப்டட் பேசவே பேசல.
ம். ம்.
அதுக்காக இப்போ இந்த பெருச பையன் தான் இப்போதான் ரிமெம்பர் ரிமெம்பர் பண்றான், ஓ என்னோட தம்பி அடாப்டட் தான், என்னோட உண்மை தம்பி இல்லை. அதுக்காக திருப்பி ரொம்ப அழகுறான் அழகுறான்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி நம்ம பேக் இன் டைம் போகிறோம்.
ம்.
இந்த தம்பி ஒரு போர் பொண்ணு லவ் பண்றான்.
ம். ம்.
அவ ரொம்ப அழகா இருக்குவா.
ம்.
ஆனா இந்த பையன், இது இது ஷாருக் கான் பை the வே, இந்த ஷாருக் கானுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு.
ம். ம். ம்.
அப்பா இந்த பொண்ணு கொடுக்க கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த பொண்ணு ரொம்ப ரிச்சா இருக்குவா, ரொம்ப அழகா இருக்குவா. இந்த பொண்ணுக்கும் ஷாருக் கான் லவ் பண்ணுவா.
ம்.
ஆனா ஷாருக் கான் இந்த பொண்ணுக்கு லவ் பண்ணல.
ம்.
ஷாருக் கானுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு, ரிச் அழகா பொண்ணு, போர் அழகா பொண்ணு. அவன் போர் அழகா பொண்ணு சூஸ் பண்றான். அப்பா பேனிஷ் பண்ணிட்டான். ஆனா ஷாருக் கான் அந்த போர் பொண்ணு மேரேஜ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் லண்டனுக்கு மூவ் பண்ணிட்டான் because he's still somehow rich even though he just got banished.
ம்.
So then everything is going right for this guy except for this one uh like appa that doesn't like the poor ponnu.
ம்.
So the whole plot of the movie is that the appa is mad in India and he's just being mad, and Shah Rukh Khan is in London and he just keeps remembering his dad.
ம். ம்.
அவ்வளோதான், அதுதான் பிளாட். இது இந்த குப்பை பிளாட்.
கதை படம் படத்துக்கு பேரு?
குச் குச் ஹோத்தா ஹே.
कुछ कुछ होता है.
ஏன் இது பழைய படமா?
ஆ.
ஓ.